Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் R.B உதயகுமார் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும்னு சொல்லி நீங்களும் சரி, அதிமுகவினரும் சரி, தேமுதிக உட்பட பிற கட்சிகளும் சரி தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வரீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு விளக்கமா சொல்ல முடியுங்களா?
இந்த சுங்கச்சாவடி வந்து விதிமுறைகளுக்கு மீறி, அதாவது சிட்டியிலிருந்து நகராட்சியோ அது மாநகராட்சியோ அந்த பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் அமைக்க வேண்டும் என்ற அந்த அறிவுரையை கடைபிடிக்காமல் விதிமுறை மீறி ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அது அமைஞ்சிருக்குது.
ஓகே.
அப்போ வந்து நாங்கள் கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது, முதலமைச்சர் எடப்பாடியார் இருக்கிற போது, அம்மா இருக்கிற போது கவனத்தில் கொண்டு சென்று உள்ளூர் அந்த வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சுங்க கட்டணத்திலிருந்து விதிவிலக்கு வாங்கி கொடுத்தோம்.
ம்.
கடந்த பத்தாண்டுகள்ல அது கடைபிடிக்கப்பட்டு வந்தது.
ம்.
இந்த மூன்றாண்டு காலம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு அந்த உள்ளூர் மக்களுக்கு தொடர்ந்து சுங்க சாவடியில விதிவிலக்கு கொடுக்கறதுல அவங்க வந்து முறையா அவங்க வந்து நடைமுறைப்படுத்தலை.
ம்.
இதனால ஒரு தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுச்சு இந்த மூணு ஆண்டுகள்ல.
ஓகே.
இதுல குறிப்பா இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கப்பலூர் சுங்கச்சாவடி பற்றி நான் முழுமையா எனக்கு தெரியும், ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியல.
ம். ம்.
ஆகவே நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே இதை வந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்போம்னு அவங்க வந்து ஏற்கனவே வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க.
ஆமா ஆமா சார்.
அப்புறம் பொது கூட்டங்கள்லையும் அவங்க வந்து தேர்தல் சமயத்துல வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம்.
இப்ப அந்த வாக்குறுதியின்படி இது வந்து விதிமுறைப்படி இது அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல அமைக்கணும்.
ம்.
அதாவது நம்ம அகற்றணும்னு சொல்றதை விட இடம் மாற்றம் செய்யணும் அப்படின்றதுதான் கோரிக்கை.
ம். ஓகே.
அதுவரை இந்த உள்ளூர் மக்களுக்கு இந்த கட்டணத்திலிருந்து விதிவிலக்கு கொடுக்கணும். ஏன்னா இது விதிமுறைகளை மீறி அமைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால.
ஓகே.
ஆகவே முதலமைச்சர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை இதை வந்து நிறைவேற்றி தரணும்.
ம்.
இது நிறைவேற்றப்படாத காரணத்தினால உள்ளூர் மக்கள் ஒரு நாளைக்கு வந்து ஐந்து முறை குறைஞ்சது பத்து முறை போறாங்க.
ம். ஆமா.
ஒவ்வொரு முறையும் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்குது.
ம்.
அப்படி கட்டணம் செலுத்துகிற போதும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, இரண்டு மாதத்துக்கோ மூணு மாதத்துக்கு ஒருக்கா அபராத கட்டணம்னு நோட்டீஸ் அனுப்புறாங்க, அட்வொகேட் லீகல் நோட்டீஸ்.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா வண்டி விலை ரெண்டு லட்சம் இருக்கும் அந்த குட்டி யானை.
ம்.
ஆனால் அவங்க இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க பெனால்ட்டி.
ம்.
அதே போல் நாற்பது நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் பெனால்ட்டி கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டு மொத்தமா எல்லா சங்கங்களும் இருபத்தெட்டு சங்கங்களும் ஆதரவு கொடுத்து கடை அடைத்து இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்தமா கடை அடைச்சிருக்கிறாங்க.
ம்.
பத்து கிராமங்கள் ஊராட்சிகள்ல இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்து ஊராட்சிகளும் கப்பலூர்ல இருந்து உச்சப்பட்டியில இருந்து இந்த பகுதி பூராமே கடை அடைப்பு நடத்தி ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதிமுகவுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நீங்க தீர்வு காணணும், இந்த அரசு உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ம். ம். இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இது தேர்தல் வாக்குறுதி தான். ஆனா இப்போ அதை பற்றி மழுப்பலான பதில்களை தான் அமைச்சர் மூர்த்தி வழங்கிட்டு வரதை பார்க்க முடியுது. இயலாத வாக்குறுதிகளை எல்லாம் திமுக வழங்கி இருக்கா, இல்ல செய்ய முடிஞ்சோம் செய்யாம இருக்காங்கன்னு பாக்குறீங்களா?
ஆமா,
இல்ல செய்ய முடியும் செய்யாம இருக்காங்கன்னு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து என்னன்னா, இந்த அவங்க நினைச்சாங்கன்னா, இப்ப நான் அமைச்சரா இந்த தொகுதியில இருந்தேன், இதே பிரச்சனையை கையாண்டோம்.
ஆ. ம். ம்.
கடந்த பத்து ஆண்டுகள்ல எந்த விதமான போராட்டமும் நடைபெறல.
ஓகே.
இந்த மூணு ஆண்டுகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட மூணு தடவை நூறு சதவீத கடை அடைச்சு தங்களுடைய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப இதுக்கு வந்து பேச்சுவார்த்தைன்ற அடிப்படையில அந்த போராட்ட குழுவை வந்து இவங்க அச்சுறுத்தி மிரட்டுறதுதான் வேலையா இருக்கே தவிர தீர்வு காண்றதுக்கு வழி இல்லை.
ம்.
இவங்க வந்து ஒரு லோக்கல்ல லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை வச்சு இவங்க வந்து சேர்மன் நகாய் அவங்ககிட்ட பேசணும், அது வந்து சீஃப் செக்ரட்டரி லெவல்ல பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்றாங்க.
ம். ஓகே.
அப்படி நடத்தி இருந்தா இதுக்கு எக்ஸம்ஷன் கிடைச்சிருந்தா இந்த மக்கள் அதை ஏற்றுக்கிட்டுவாங்க.
ம்.
ஏன்னா போராட்டம் நடத்தணுன்றது நோக்கம் இல்லை, இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு. ஏன்னா என்ன ஏழை எளிய சாமானியமா இந்த வாடகை வண்டி ஓட்டுறவங்க, இந்த பக்கத்துல நமக்கு தொழிற்பேட்டை ஒன்று இருக்கு, கப்பலூர் தொழிற்பேட்டை, தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய மகளிர் தொழிற்பேட்டை.
ம். ஓகே. ம்.
இங்கெல்லாம் ஒரு நாளைக்கு இருபது தடவை பத்து தடவை லோடு ஏற்றிட்டு போறாங்க.
ம்.
இவங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்குது, பேருந்து கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்குது.
ஓகே. ம்.
அரசு பேருந்துகளையே அந்த பகுதியில டோல்கேட்ல அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி அதே போல அந்த உள்ளூர் வாசிகளை, உள்ளூர் வாகன ஓட்டிகளை கையாளுகிற முறையும் அவர் ஒரு நாகரிகமான முறையில இல்லை.
ஓகே.
அது மிகவும் அவங்க மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற, அது குடும்பத்தோடு வருகிற போது அவங்களுக்கு வந்து ஒரு தன்மானத்துக்கே வந்து ஒரு இழுக்கு ஏற்படுற மாதிரி கையாளுறாங்க.
ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது.
புரியுது சார்.
ஸோ இதுக்கு இது அரசு தீர்வு காணணுன்றது தான் அவங்களுடைய கோரிக்கை.
Okay sir. இப்போ மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் நடத்தினா உடனே கைது செய்வதுதான் அரசு வாடிக்கையா இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நீங்களும் கைது செய்யப்பட்டிருக்கீங்க. ஒரு பக்கம் இந்த ஆசிரியர்கள் கைதாகி இருக்காங்க, இன்னொரு பக்கம் சட்ட ஒழுங்கு விவகாரத்தை கேள்வி கேட்டாலே கைது செய்யறாங்க.
ஆமாம்.
சுங்கச்சாவடியை அகற்றுவோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டாலும் அதுக்கும் கைது செய்யறாங்க. தொடர்ந்து இது போல தங்களுக்கு எதிராக குரலே ஒலிக்க கூடாதுன்னு அரசு நினைக்கிறது சரின்னு பாக்குறீங்களா? அது பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, இப்போ அரசு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாணயத்துக்கு இரண்டு பக்கம் மாதிரி ஆளுகிற கட்சி, எதிர்கட்சி.
ம். ஓகே.
அந்த எதிர்கட்சியினுடைய குரலையும் மதிச்சு கேட்கணும், பொதுமக்களுடைய குரலையும் மதிச்சு கேட்கணும்.
ம். ஓகே. ம்.
இப்ப நாங்க எதிர்கட்சி வந்து அந்த பொதுமக்களுடைய குரலாகத்தான், அவங்களுடைய குரலாகத்தான் நாங்க எதிர்கட்சி பிரச்சனைகளை முன்னெடுத்து வைக்கிறோம்.
ம்.
அதை வந்து நீங்க சொன்ன மாதிரி ஆசிரியர் போராட்டம்னாலும் சரி, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம்னாலும் சரி, சட்டசபையில எங்களுக்கு பதிவு செய்வதற்கோ பேசுவதற்கோ கூட அனுமதி தர மாட்டாங்க.
ஓகே.
சரி, மக்கள் மன்றத்துல போய் அங்கேயாவது பேசுறாங்கன்னா அங்கேயும் கைது செய்யறாங்க.
ஓகே.
இப்ப நாங்க என்ன எந்த இதுவும் இல்லை, மக்களுக்கான கோரிக்கையை சொன்னோம்.
ம்.
காலையில எங்களை கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேல கைது செஞ்சாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் திருமண மண்டபங்கள்லாம் அடைச்சு வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
யாரையும் வந்து எங்களை சந்திக்க விட மாட்டுறாங்க.
ம்.
பத்திரிகையாளர்களையும் நாங்கள் சந்திக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
இவ்வளவு கடுமையான அணுகுமுறை வந்து மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லையே. இப்போ நாங்கள் மக்களுடைய பொது பிரச்சனையை தான் சொல்றோம்.
புரியுது. ம். ம்.
அப்போ அவங்களுடைய ஜனநாயகத்தின் மீது அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை குறைஞ்சிருச்சா, ஜனநாயகத்தை மதிக்கலையா, இல்லை மக்கள் மீது அவங்களுக்கு அக்கறை இல்லையா, இல்லை மக்களை மதிக்கலையா, இப்படி பல கேள்வி இருக்கு. அதுல ஒட்டு மொத்தத்துல விமர்சனத்தை தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் இந்த முதலமைச்சருக்கு இல்லை.
கண்டிப்பா சார். Okay okay sir. இப்ப அதிமுக ஆட்சி காலத்துல மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களால தொடங்கப்பட்டதுதான் இந்த அம்மா உணவகம். பலருக்கு பல நேரங்கள்ல உதவிய உணவகம்னு சொல்லலாம். ஏழை எளிய மக்கள் மூணு வேளையும் உணவருந்த இந்த உதவும் இந்த உணவகத்தை ஆட்சிக்கு வந்த உடனேயே மூட அரசு திட்டமிட்டு இருந்தாங்க. சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டத்தொடர்ல போன வருஷம் அம்மா உணவகத்தால நஷ்டம் ஏற்படுவதாகவும் மேயர் சொல்லியிருந்தாங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளா தொடர்ந்து மௌனம் சாதிச்சுட்டு இப்ப திடீர்னு அம்மா உணவகத்தின் மேல அரசு கவனம் செலுத்த தொடங்கி இருக்கு. ஆனா அம்மா உணவகத்தை மேம்படுத்த குறைவான தொகையே ஒதுக்கப்பட்டிருக்கு. அம்மா உணவகத்தின் மீதான திமுக அரசின் இந்த திடீர் கரிசனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அம்மாவுடைய தொலைநோக்கு திட்டங்கள்ல வளர்ச்சி திட்டங்கள்ல முன்னோடி திட்டங்கள்ல இந்த அம்மா உணவகம் ஒண்ணு.
ம். ஆமா.
இப்ப அம்மா உணவகத்தை வந்து எந்த அளவுக்கு முடக்கணுமோ, உரிய முறையில சம்பளம் கொடுக்கறது இல்லை, உரிய முறையில காய்கறி வாங்குறதுக்கும் பலசரக்கு வாங்குறதுக்கும் நிதி ஒதுக்குறது இல்லை, அங்க மெயின்டெனன்ஸ்க்கும் மராமத்துக்கும் அந்த உணவுப் பொருட்கள் தயார் செய்கிற கிரைண்டர், மிக்சி, உணவுப் பொருட்கள், அடுப்பு, இதை சர்வீஸ் செய்வதற்கு கூட அனுமதிக்கிறது இல்லை.
ம். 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 ஓகே.
ஒரு மறைமுக தாக்குதலாக இருந்தது.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா, அண்டை மாநிலங்களில் கூட இன்னைக்கு ஆந்திர முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அண்ணா உணவகம்ட்டு அம்மா உணவகத்தை முன்மாதிரியா வச்சு தொடங்குறாங்க.
ம். ஆமா.
ஆ இங்க எப்படி அம்மா உணவகத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குதோ அது மாதிரி அங்கேயும் கிடைக்கிற போது இந்த அம்மா உணவகத்துடைய முக்கியத்துவத்தை அவங்க வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சதுல அவங்களுக்கு தோல்வி ஏற்பட்டதுனால இப்ப மீண்டும் இந்த திட்டத்தின் மீது கரிசனம் காட்டுறாங்க.
ம். ம். ஓகே.
இப்ப இந்த அம்மா உணவு திட்டம் மட்டும் இல்லை, தாலிக்கு தங்க வழங்குற திட்டம், மடிக்கணினி திட்டம், கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குற திட்டம், இருசக்கர வாகனம் வழங்குற திட்டம், இப்படி எங்களால் பட்டியலிட்டு சொல்ல முடியும்.
ஓகே. ம். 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 ஓகே.
ஆக இதெல்லாம் அம்மாவுடைய பெயர் சொல்லுகிற திட்டம் அல்ல.
ம்.
அம்மா இந்த மக்களுக்காக தன்னுடைய சிந்தனையிலே உதித்த திட்டங்கள் இது.
புரியுது சார்.
இந்த வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய திட்டங்களை இவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு, ஏன்னா அவங்க தேர்தல் வாக்குறுதிகளில் அம்மா உணவகத்தை கலைஞர் உணவகம்னு சொன்னாங்க, இது வரைக்கும் அவங்க திறக்கல.
ம். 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 ஓகே.
ஒரு அம்மா உணவு பேரை மாத்துனாங்க, அதுக்கு ஒரு ஜியோ போட்டாங்க.
ம். ம்.
அப்ப இதெல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி வெட்ட வெளிச்சமா வந்து தெரியுது.
Okay sir. கடைசியா ஒரு கேள்வி சார். தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கிறத பார்க்க முடியுதுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து இந்த கொலைகள் கொள்ளைகள் நடந்துட்டு வருது. மதுரையில அமைச்சர் P T R Palanivel Thiagarajan அவர்களின் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு கொலை சம்பவம் நடக்குது. அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் படுகொலை செய்யப்படுறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. காங்கிரஸ் நிர்வாகிகள் அடுத்தடுத்து கொலை செய்யப்படுறாங்க. இதுல காங்கிரஸ் நிர்வாகி கே பி கே ஜெயக்குமார் தற்கொலை தான் செய்து கொண்டார்னு சொல்லி வழக்கை காவல்துறை முடிக்க பார்த்ததையும் பார்த்தோம். சட்டம் ஒழுங்கு நிலை பற்றிய உங்கள் பார்வை என்ன சார்?
பொதுவா வந்து எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற இந்த நாட்டுல வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக இது போன்ற கொலை சம்பவங்கள், திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவது என்பது கடந்த காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான்.
ம். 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 ஓகே.
ஆனால் தற்போதைய உள்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சருடைய நிர்வாக திறமையின்மை காரணமாக, காவல்துறையை முழுமையாக செயல்பட அனுமதிக்காதன் காரணமாக
ம்.
ம்.
காவல்துறைக்கு உரிய அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் உத்தரவுகளையும் பிறப்பிக்காத காரணத்தினால நமக்கு இங்கிலாந்து ஸ்காட்லாந்து நாடுக்கு நிகரான இந்த காவல்துறை இன்றைக்கு முடங்கி போய் இருக்கிறது. அதன் காரணமாக ரவுடிகளுக்கும் கொலைகாரர்களுக்கும் காவல்துறை மீது இருந்த அச்சம் இன்றைக்கு குறைந்திருக்கிற காரணத்தினால் கொலை சம்பவ எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது.
Okay sir.
ஒரு இரும்பு கரம் கொண்டு கையாள வேண்டிய சூழ்நிலையிலே இந்த கொலை சம்பவங்களை எல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று நியாயம் கற்பிப்பதிலே தான் அவர்கள் கவனம் இருக்கிறதே தவிர, இங்கே இந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், அதில் எங்கே பின்னடைவு ஏற்படுகிறது என்று கண்டறிந்து அதற்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக எங்கே அரசின் மீது விமர்சனம் வந்து விடுமோ என்று இந்த சம்பவங்களை எல்லாம் நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று, கைது செய்து விட்டோம் என்று நியாயப்படுத்துவதற்கு ஜஸ்டிபிகேஷன் இதற்குத்தான் அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள் தவிர தீர்வு காண்பதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் இது போன்ற சம்பவங்களை குறைப்பதற்கும் அறவே ஒழிப்பதற்கும் அவர்கள் தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை.
ம். ம். ஓகே ஓகே சார்.
இதனால் ஒரு மிகப்பெரிய அச்சம் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே.
மிகப்பெரிய தேசிய கட்சியுடைய தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சாமானிய மக்களுக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை.
ம்.
அதே மக்கள் அச்சத்தோடு வாழ வேண்டிய, யார் உயிர் எப்போது பறிபோகுமோ என்கிற அச்சத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Okay sir.
ஆகவே இதையெல்லாம் இந்த அரசு வந்து இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை பொறுத்தளவில் பாரபட்சம் இல்லாமல் No compromise, இதுல எந்த விதமான சமாதானத்துக்கும் இடம் இல்லாமல் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தர வேண்டும்.
ம். okay. ம். கண்டிப்பா சார்.
இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
கண்டிப்பா சார். மக்களோட எதிர்பார்ப்பு கண்டிப்பா முதலமைச்சர் கதவை தட்டும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you sister.
Thank
நேயர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
okay.
உங்கள் யூடியூப் சேனலும் நன்றாக வளர்ந்து இன்னும் மக்களுக்கு நல்ல சேவை செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
Thank you sir. நல்லா கொடுக்குறீங்க சார். அப்பப்போ Disturb பண்றேன் சார் உங்களை.
Thank you. நீங்களும் நல்லா கேள்வி கேட்டீங்க. ஒரு ஹைலி மெச்சூர்டு, ஒரு மிகப்பெரிய ஊடகத்திலிருந்து கேட்கக்கூடிய அளவில் உங்களுடைய கேள்விகள் இருந்தது. உங்களுடைய அந்த modulation, boldness, I appreciate.
Okay. Thank you thank you
வாழ்த்துக்கள். சிறப்பாக செய்யுங்க.
thank.